கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி கிணத்துக்கடவு வட்டத்தில் உள்ளது SULAKKAL கிராமம். பொள்ளாச்சியிலிருந்து சுமார் 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது சூலக்கல் மாரியம்மன் திருக்கோயில். பொள்ளாச்சியில் உள்ள பார்க்க வேண்டிய கோயில்களில் இது ஒரு முக்கியமான கோயிலாகும். சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த அம்பிகை அம்மன் கோயிலானது கொங்கு நாட்டில் உள்ள மாரியம்மன் கோயில்களில் ஒரு முக்கியமான கோயிலாகும். இக்கோயிலின் தல வரலாறு என்பது கொங்கு நாடு 24 நாடுகளாக பிரிக்கப்பட்டிருந்த காலம். அப்போது காவடிக்கா நாடு என்று ஒரு பகுதியானது கண்ணப்ப நாயனார் வம்சாவளியில் வந்தவர்களின் ஆளுகைக்கு உட்பட்டிருந்தது. இங்கு புரவிப்பாளையம் பகுதியில் உள்ள கிராமம்தான் SULAKKAL. மக்கள் அக்காலத்தில் பசுமையான மரங்களும் செடி கொடிகளும் நிறைந்த இக்கிராமத்திற்கு சுற்றுப்புற கிராமங்களில் இருக்கும் கால்நடைகளை மேய்ச்சலுக்காக ஓட்டி வருவார்கள். வேலாயுதம் பாளையம் எனும் கிராமத்தில் இருந்து ஒருவரது பசுக்களை மேய்ச்சலுக்காக வேலைக்கார சிறுவன் ஒருவன் இப்பகுதிக்கு ஓட்டி வந்தான். எப்பொழுதும் அச்சிறுவன் இந்த பக்கம்தான் மேய்ச்சலுக்கு ஓட்டி வருவது வழக்கம். ஒரு சமயம் அப்பசுக்கள் கொடுக்கும் பாலின் அளவு குறைந்து கொண்டே வந்தது. இது பசுக்களின் உரிமையாளரை கவலையில் ஆழ்த்தியது. ஒரு நாள் என்னதான் நடக்கிறது என்று தன் பசுக்களுக்கு தெரியாமல் பசுக்களின் உரிமையாளர் வனத்துக்குள் சென்று மேய்ந்து கொண்டிருந்த பசுக்களை மறைந்திருந்து கவனித்தார். அப்போது அப்பசுக்கள் கூட்டமாய் ஓரிடத்தில் கூடி நின்று பால் பொழிந்தது கண்டு அதிர்ச்சியடைந்தார். கோபத்தின் உச்சக்கட்டத்தில் பசுக்களை தடியால் அடித்து விரட்டினார். பயந்து ஓடிய ஒரு பசுவின் கால் குளம்பு ஒரு சுயம்புவின் மேல் பதிந்து இரத்தம் வழிந்தது. பயந்து போன அவர் அவ்விடத்தை கூர்ந்து கவனித்த போது அங்கு ஒரு சுயம்புவும் அருகில் அம்பிகையின் சூலமும் இருப்பதைக் கண்டு அங்கு ஒரு பெண் தெய்வம் எழுந்தருளி இருப்பதை உணர்ந்தார். தன் செயலுக்காக வருந்தினார். அன்றிரவு பசுவின் உரிமையாளரின் கனவில் அம்பிகை தோன்றி, சுயம்புவாக தோன்றியுள்ளது மாரியம்மனாகிய நான் தான், அந்த இடத்தில் எனக்கு கோயில் கட்டி என்னை வழிபடுங்கள் என்று கட்டளையிட்டார். சூலத்திற்கு அருகில் கல் இருந்ததால் அந்த இடம் SULAKKAL என்ற பெயரினை பெற்றது. அங்கு மாரியம்மன் குடிகொண்டிருந்ததால் SULAKKAL மாரியம்மன் என்று அழைக்கப்பட்டது. சுயம்புவை மையமாக வைத்து கருவறையும் மகா மண்டபமும் கட்டி முடித்தனர். அருகில் விநாயகருக்கு தனி சன்னதி அமைத்து பூஜை செய்ய துவங்கினர். 1994ஆம் ஆண்டு புதியதாக அம்மன் சிலை செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டது. வடக்கு நோக்கி கோயில் அமைந்துள்ளது. பொதுவாக பெண் காவல் தெய்வங்கள் வடதிசை நோக்கி இருப்பது பழங்கால மரபு. வடக்கு வாயிற் செல்வி என சங்க இலக்கியங்களில் குறிப்பிட்டிருப்பதை காணலாம். கருங்கற்களால் கட்டப்பெற்ற கருவறையும் மகாமண்டபமும் நாயக்க மன்னர் காலத்திய கட்டடக்கலையை நினைவூட்டுகிறது. வெளிப்பிரகாரத்தில் மேற்கு பகுதியில் சுதையால் ஆன 3 குதிரைகளும் கிழக்கு பகுதியில் இரண்டு குதிரைகளும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. இக்குதிரைகளை அடுத்து மாவிலங்கம் எனும் தலவிருட்சம் உள்ளது. சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் குழந்தை பேறு இல்லாதவர்கள் அம்மனை வேண்டி தலவிருட்சத்தில் தொட்டில் கட்டி பிரார்த்தனை செய்தால் அவர்கள் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும் என்று கூறப்படுகிறது. அம்மை நோயையும் கண்ணோயையும் தீர்ப்பதில் கண்கண்ட தெய்வமாய் திகழ்கிறாள் சூலக்கல் மாரியம்மன். அவளது அபிஷேக தீர்த்தத்தை கண்ணோய் கண்டவர்கள் தங்கள் கண்களில் இட்டு குணம் பெறுகின்றனர். இக்கோயிலின் நடை திறக்கும் நேரமானது காலை 6 மணி முதல் மதியம் 1 மணி வரை, மீண்டும் மதியம் 2:30 மணி முதல் இரவு 8 மணி வரை ஆகும். செவ்வாய், வெள்ளி, அமாவாசை தினம் மற்றும் விசேஷ தினங்களில் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை இக்கோயிலின் நடை திறந்து இருக்கும். தமிழ் வருடப்பிறப்பு, ஆடி அமாவாசை, தீபாவளி, தைப்பொங்கல் ஆகிய விசேஷ தினங்களில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் திரளான பக்தர்கள் பூஜைகளில் பங்கேற்கின்றனர். இத்தலத்தின் தலையாய திருவிழா தேர் திருவிழா, சித்திரை திருவிழா ஆகும். அனைவருக்கும் சூலக்கல் மாரியம்மனின் அருள் கிடைக்க அம்மனை வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.